ஹாய், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்பெஷலாக தை செவ்வாய். நார்மலாக தை செவ்வாய், ஆடி செவ்வாய் அந்த மாதத்துங்கள்லாம் வந்து ரொம்ப செவ்வாய்க்கிழமைலாம் விசேஷமாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தை செவ்வாய்ங்கனால பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு காலம்பரே ஃபோர் தேர்ட்டிக்கே எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபோர் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து எந்த தெய்வத்துக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா முருகனுக்கு. முருகனுக்கு ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நம்ம முருகனை வழிபடும்போது திருமண தடை வந்து நம்ம இடம் வாங்கணும், விற்கணும், சில எனக்கு இந்த இடம் வாங்கவே முடியல, வீடே வாங்கவே முடியல, எவ்வளவோ கஷ்டப்படுறேன், ஒரு நிலமே வாங்க முடியல அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமை முருகனை வந்து நினச்சி சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒம்பது வாரம் வழிபட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த இது தடையெல்லாம் நீங்கி நம்ம நினச்சது நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும். வீடு கட்டுறது அப்போ நம்ம பாதி வீடு கட்டி அதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியல, ரொம்ப பொருளாதார இது இக்கட்டு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னா கூட நம்மளுக்கு அதெல்லாம் நீங்கிடும். அது மாதிரி முருகனுக்கு வழிபடலாம். என்னென்ன மாதிரி முருகனுக்கு விரதம் இருக்கலாம்னா வந்து மௌன விரதம் ப்ளஸ்ஸு இது ஒரு வேளை ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு அந்த மாதிரி விரதம் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம முருகனுக்கு செய்யும்போது ரொம்ப நமக்கு அந்த பலன் வந்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கும் ரொம்ப உகந்தது. நம்ம வந்து அம்மனுக்கு கும்பிடும்போது நம்ம கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்து நம்மளை விட்டு போயிடும். நமக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக நம்ம வாழ்க்கை இருக்கும். திருமண தடையெல்லாம் நீங்கும். இந்த துர்க்கைக்கு வந்து ராகு காலத்தில் இன்றைக்கி ராகு காலம் வந்து மூணு டு நாலரை செவ்வாய்க்கிழமை எப்போவுமே அந்த மூணு டு நாலரையில் பக்கத்தில் இருக்கிற துர்க்கை கோயிலுக்கு போய் துர்க்கைக்கு நீங்கள் விளக்கு போடும்போது உங்களுக்கு திருமண தடையெல்லாம் நீங்கி சீக்கிரமே திருமணம் கைகூடும் நல்லபடியாக. நான் வந்து இன்றைக்கி வீட்டிலே தான் காலம்பரையே பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எந்திரிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு சாமிக்கு பழைய பூவெல்லாம் மாற்றிட்டு புது பூவெல்லாம் வச்சுருக்கேன். வச்சு சாமிக்கு சாம்பிராணிலாம் காமிச்சு எல்லாம் நல்லபடியாக இன்றைக்கி சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். எப்போயுமே நம்ம வந்து சாமி கும்பிட்றப்ப எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு அங்கேருந்து சாமியை உள்ளார அழைக்கிறது மாதிரி வாசலில் தீபம் போட்டுட்டு அப்படியே சாமியை உள்ளார கூட்டிகிட்டு போய் உள்ளார வந்து நம்ம தீபம் போடணும். நம்ம அந்த நிலையில வந்து மாதிரி நிலப்படிக்கிட்ட விளக்கு வச்சு சாமி கும்பிடும்போது அது வந்து நமக்கு நிழலில் தான் நம்ம குலதெய்வம்லாம் வாசம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அந்த இதை நல்லா கும்பிட்டுக்கலாம். நான் இந்த வந்து இப்போ வந்து நம்ம முருகனை கும்பிடும்போது முருகனுக்கு பிடிச்சமான கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் அந்த மாதிரிலாம் நம்ம பாராயணம் பண்ணலாம். தெரிஞ்சவங்க பாராயணம் பண்ண படிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம நிறையா ஃபோன்லேயோ டிவிலேயோ போட்டு விட்டுட்டு கூட நம்ம சாமி கும்பிடலாம். நான் எப்போயுமே வந்து கந்த சஷ்டி கவசம் உட்காந்து தான் சொல்லுவேன். எனக்கு அது பழக்கமாக இருக்குது. ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பால் தான் வச்சுருந்தேன். நல்லா சாம்பிராணி போடும்போது வீடு முழுக்க நல்லா வாசமாக சாம்பிராணி போடும்போது அந்த வாசத்துக்கு தான் தெய்வங்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நிறையா வாசம் சாம்பிராணி போட்டு நல்லா தூபம் காமிங்க வீடு ஃபுல்லாக. அது மாதிரி காமிக்கும்போது நமக்கும் ஒரு நல்ல மனநிறைவாக நல்லாயிருக்கும். சாமி கும்பிட்டா திருப்தி வந்து ஒரு மாதிரி வீடும் நல்லா வாசமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் நிறையாவே கிடைக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி மீன்ஸ் வந்து நம்ம தோஷம், இந்த கண் திருஷ்டி, பொறாமை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட அண்டாமல் நம்ம இந்த மாதிரி தூபம் தீபம்லாம் காமிக்கும் போதெல்லாம் அது நமக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டுக்கு அதுதான் காமிச்சேன். நம்ம வந்து இந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வழிபடும்போது வெற்றிலை தீபம் கூட போடலாம். ஆறு வெத்திலை வெற்றிலையை வச்சு நடுப்புற ஒரு விளக்கு வைக்கலாம். இல்லாட்டினா ஆறுமுகன் தானே முருகன், அதனால் ஆறு விளக்கு ஒவ்வொரு வெத்தலை மேலேயும் ஒவ்வொரு விளக்கு வைக்கலாம். இல்லை பொதுவாக ஒரே ஒரு விளக்கு வச்சுனாலும் நம்ம வந்து முருகனை வார வாரம் அது மாதிரி வழிபடலாம். அது வந்து ரொம்ப முருகனுக்கு விசேஷமானது இந்த செவ்வாய்க்கிழமையில் அது மாதிரி வழிபடும்போது. நான் இன்றைக்கி ஆனால் முருகனுக்கு அப்படியே ஒரு விளக்கேற்றி வச்சு தான் சாமி கும்பிட்டேன். சாம்பிராணி போட்டுட்டு சூடம் நம்ம ப நெய்வேத்தியம்லாம் வச்சுட்டோம். வச்சுட்டு சாம்பிராணி போட்டு தூபம் தீபம் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா சாமிக்கு எல்லா சாமிக்கும் காமிச்சு ரொம்ப இன்றைக்கி எனக்கு மன நிறைவாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்பயுமே நம்ம காலம்புற இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு, பிரம்ம முகூர்த்தம்னா நான் நான் மூணு டு நாலரை அந்த டைமிங்குள்ளார நாலரைக்குள்ளார விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்றணும். நான் வந்து இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் அஞ்சு மணி ஆகிடுச்சி. ஓகே அஞ்சு மணினா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்குள்ளார ஏற்றிடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். பிரம்ம முகூர்த்த விளக்கு அதுக்குள்ளாரையே மேக்ஸிமம் ஏற்றுறதுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ அந்த சமயத்தில் ரொம்ப நமக்கு நமக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாமே ரொம்ப நல்லா கிடைக்கும். அன்றைக்கி பொழுது ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக நல்லாயிருக்கும். பாசிட்டிவாக நமக்கு நல்லா எனர்ஜெட்டிக்காக நல்லா இருக்கிற மாதிரி. அதோட எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் உட்காந்து கந்த சஷ்டி கவசம்லாம் படித்தேன். கொஞ்சம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் வந்து கொஞ்சம் தியானம் பண்ணுற மாதிரி கடவுளை நினச்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணி முடிச்சுட்டு சரி உருளியில் பூ போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா வாசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை கற்பூரம் போட்டு, இப்போல்லாம் ஜெவந்தி பூ சீசன் தானே, இந்த பூ சீசன் தானே, அதை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி வாசலில் வச்சாச்சு. இது வாசலில் நம்ம வைக்கும்போது யார் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதும் அதை பார்க்கும்போது நம்ம நம்ம அவங்களோட ஒரு சரிய நல்ல எண்ணங்களோடு இல்லாமல் வந்தாங்கன்னா அந்த தீய எண்ணங்கள்லாம் அப்படியே அந்த இதில் எல்லாமே அப்சர்வ் ஆகிடும் அப்படின்ட்டு வாசலில் உருளிலாம் வைக்க திருஷ்டி படாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் அதோட இன்றைக்கி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த நான் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணினேன். அதோட லிங்க் வேணாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட்டு, அதில் போய் பாருங்கள். நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.